Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான சிம்பிளான ஒரு சைட் டிஷ் இது வரைக்கும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க கெட்டியாக. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மூணுமே நல்லா புரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பெரிய வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து நம்ம பச்சையாக அப்படியே அரைச்சி சேர்த்ததுனால கொஞ்சம் ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் போட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பீன்ஸை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடுசாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மசாலாவோட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் இதை மூடி வச்சிடலாம். beans வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கட்டும். ஓரளவு நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக நல்லா வந்து கெட்டியான தேங்காய் பாலாக வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கப் அளவு ஃப்ரெஷ்ஷான தேங்காவை கொஞ்சமாக ஒரு முக்கால் கப் வரைக்கும் தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியான தேங்காய் பால் இருக்கும். அந்த தேங்காய் பாலை நீங்கள் இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா காய் வெந்ததுக்கப்புறமே தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்தோன்னே நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட முடியாது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த மசாலாவோடு சேர்த்து லேசாக கொதி வர ஆரம்பிச்சது இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்துட்டு திரும்பவும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் இதை மூடி வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் கொத்தமல்லியில் கூட நீங்கள் தூவிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே புதுசாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.